Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையிலே தேவனுடைய பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். சபையாய், குடும்பமாக, விசுவாச பிள்ளைகளாக இணைந்து ஆராதிக்கிற ஒரு மகிமையான நாளை கர்த்தர் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துவோம். அநேகருக்கு கிடைக்காத சிலாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். அவர் எல்லா விதத்திலும் தம்மை ஆராதிக்கும்படி ஒரு கூட்டத்தை அவர் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்கிறார். கர்த்தருக்கென்று நாம் ஜீவிக்கிற காலம் இது. கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிக்கிற காலம் இது. அது மாத்திரமல்ல, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று கர்த்தர் பேசுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக தேவன் ஒரு வார்த்தையை அவர் தீர்க்கமாய் சொல்லி நாம் கர்த்தரை எப்படி ஆராதிக்க வேண்டும், கர்த்தர் நமக்கு என்ன விடுதலை கொடுக்கிறார் என்று பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பதாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவன் வனாந்தரம் வனாந்தரமாய் ஓடி ஆடுகளை மேய்த்து ஒரு நம்பிக்கை அற்ற நிலைமையில அவன் வாழ்க்கையில எந்த மேன்மையும் வராது, எந்த முன்னேற்றம் வராது, எந்த ஆசீர்வாதம் வராதுன்ற ஒரு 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 காலகட்டத்தில் இருந்த மனுஷனை, ஒருவருமே நினையாத நேரத்தில் இருந்த மனுஷனை கர்த்தர் நினைத்தார். காரணம், தாவீது என்கிற அந்த மனுஷன் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறார், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார், எப்பொழுதும் கர்த்தரை அவர் முன்வைக்கிறார். பிரியமானவர்களே, ஸ்தோத்திர பலி என்பது கர்த்தரை ஆராதிக்கிற அடையாளம். கர்த்தரை உயர்த்துகிற, கர்த்தரை மகிமைப்படுத்துகிற கர்த்தர் தான் எல்லாவற்றுக்கும் உயர்ந்தவர் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு வார்த்தை ஸ்தோத்திர பலி. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் என்று சொல்லுகிற வார்த்தை. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில ஸ்தோத்திர பலியிலே மகிமை உண்டு. கர்த்தரை மகிமைப்படுத்துறது தான் ஸ்தோத்திர பலி. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி செய்வது தேவனுடைய சித்தம் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பங்களை தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் முதல் உங்கள் நாவை ஸ்தோத்திர பலிக்கு, உங்கள் உள்ளத்தை ஸ்தோத்திர பலிக்கு ஒப்புக்கொடுங்கள். குடும்பமாய் ஸ்தோத்திரிங்கள். எந்த பிரச்சனை, எந்த போராட்டம் வந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி, கர்த்தருக்கு மகிமை செலுத்தி செய்ய ஆரம்பியுங்கள். உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் மனம் திரும்பாத, ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை கர்த்தர் விடுவிப்பார். வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு ரட்சிப்பு வெளிப்படும். நம்முடைய குடும்பம் செவ்வையாக வேண்டும், பிள்ளைகள் செவ்வையாக வேண்டும், நம்முடைய வாழ்க்கை செவ்வையாக வேண்டும். கர்த்தருக்காக செய்கிற ஊழியங்கள், ஜெப வாழ்க்கை செவ்வையாக வேண்டும். அப்பொழுது ரட்சிப்பு வெளிப்படும். இன்றைக்கு எங்கும் பாருங்கள், ரட்சிப்பு இல்லை, விடுதலை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, நன்மை இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, அன்பு இல்லை. ஆனால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கும் பொழுது ரட்சிப்பை விடுதலை கட்டளையிட்டு ஆசீர்வதிக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, குடும்பமாக, சபையாக, விசுவாசிகளாக கூடி வந்திருக்கிற இந்த வேளையிலே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஒரு விசை கூட ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகள் வாழ்க்கையில் ரட்சிப்பு வெளிப்படட்டும். வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையில் ரட்சிப்பு வெளிப்படட்டும். தடைகள் உடையட்டும் அப்பா. இந்த வேளையில கூட ஒவ்வொரு வாழ்க்கை செவ்வையாகி உம்மையே ஸ்தோத்தரிக்க, நாள் முழுவதும் ஸ்தோத்தரிக்க, எப்பொழுதும் ஸ்தோத்தரிக்க, உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இதுவரை தடையாயிருக்கிற பலவீனங்கள், போராட்டங்கள், யுத்தங்கள், சாத்தானுடைய திட்டங்கள், ஸ்தோத்தரிக்க கூடாதபடி ஆண்டவரே உள்ளத்தையும் நாவையும் கட்டி வைத்திருக்கிற சாத்தானுடைய திட்டங்களை உடைத்தெறிந்து கர்த்தரை துதிக்கிற நாவை கர்த்தரை மகிமைப்படுத்துகிற உள்ளமாய் மாற்றித்தாரும். குடும்பமாய் ஸ்தோத்தரிக்கிற கொண்ட மகிமை தாரும், ஆசீர்வதியும். எங்கும் உம்மை ஸ்தோத்தரிக்கிற கூட்டங்கள் எழும்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய விடுதலை வெளிப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள், கர்த்தர் விடுவிப்பார். ஆமென்.